இங்க வந்து எங்க வந்திருக்கோம்னா சாந்திபுரம் மாட்டு சந்தைக்கு தான் வந்திருக்கோம். இந்த சந்தை வந்து வாரம் வாரம் வந்து ஞாயிற்றுக்கிழமை காலையிலே வந்து ஒரு 5 மணியிலிருந்து ஒரு 10 மணி வரைக்கும் வந்து இந்த சந்தை வந்து நடக்கும். பாலா சனியானா? பாலா குட்டி மாடு, நல்லா பெரிய மாடு. பல்லு கடை முளைப்பா. சரி, சரி, சரி. கறவையெல்லாம் எப்படி இருக்கு? ஒரு வேளைக்கு 10, 12. நல்லா சரியான சைஸ் மாடு. ஒவ்வொரு வேளைக்கு ஒரு 10 இல்லை 12 வருதுன்றாங்க. மாடு கன்று தான், கன்று வித்துட்டு இருக்காங்க. மாடு மட்டும் இருக்கு. அங்கே இருக்கா? சரி, சரி, சரி. சார், படுத்திருக்கு பாருங்க கீழே கன்று. காளைக்கண்ணா? காளை. எவ்வளோ சொல்லியிருக்கீங்கண்ணா? எவ்வளோ? 85. ஸோ 85,000 மாடு கன்று. பெரிய மாடு கன்று அங்கே இருக்கு பாருங்க. அப்படியே வந்து இந்த சைடு வந்தீங்களா, இங்கே வந்து ஒரு ஜெர்சி மாடு இருக்கு பாருங்க. இது என்ன சனை தான் போல. நிறைய இருக்கும் சனா மாடுங்க வந்து இந்த சைடு. நம்ம வந்து கை கறவை தனியாக வந்து ஒரு வீடியோஸ் பார்த்தோம். அதான் வந்து சனா மாடுங்க. ஸோ அதுங்கெல்லாம் வந்து ஒரு வீடியோஸாக வந்து பார்ப்போம். இங்கே வந்து ஒரு ரெண்டு மாடு இருக்கு. இதுங்களாம் பெரிய பெரிய மாடுங்க. ரெண்டும் சனை தான் போல. எத்தனை மாதம் சூழ்? சூழ் எத்தனை மாதம் ஆகுது? 8 மாதம் மேலே. பல்லு? நான் கடை. இதுவும் சூளா? இது எத்தனை மாதம் ஆகுது? 9 மாதம் நடக்குது. சரி, சரி. ரொம்ப பெரிய மாடு, 9 மாதம் சினையா. இது எவ்வளோ சொல்லியிருக்கீங்க விலை? விலை எவ்வளோ சொல்லியிருக்கீங்க? 82. இது? 55. ஸோ 55 சொல்லியிருக்காங்க இது. எல்லாம் வந்து சினை மாடுங்க தான், ஹெச்எஃப் மாடுங்க. எல்லாம் வந்து இந்த சைடு இருக்கிறது ஃபுல்லாகவே அது சனை மாடுங்க தான். எல்லாம் பார்த்துட்டு இருக்காங்க. எல்லாம் ஒரு மூணு வச்சிருக்காங்க.
అయ్యా, ఇది నెల అడగలేదు నువ్వా? దాని లెక్క అడుగు.
என்ன பல்லு அதெல்லாம்?
కడ ఉంది.
எல்லாம் கடை தான். எல்லாம் எத்தனை மாதம் ஆகுது?
ஒரு 20 நாள்ல கன்று போடும்.
எல்லாம் 20 நாள் தான். எந்த ஊர் சைடு?
லோக்கல் மாடு.
இங்கே தான், அங்கே தானா?
இங்கே தான்.
ஸோ இதெல்லாம் வந்து எல்லாம் கண்ணு போகிற நாள்லாம் வந்து இருக்குங்களா? பெரிய பெரிய மாடுங்க. எல்லாம் எத்தனாவது ஈத்துங்க இதுங்கெல்லாம்?
இதெல்லாம் ரெண்டாவது கன்று, மூணாவது.
ரெண்டாவது கன்று, மூணாவது கன்று தான். சரி, சரி, சரிண்ணா. இப்போ இதெல்லாம் எடுத்தால் எவ்வளோ வரும்ண்ணா? இந்த மாதிரி
ஒரு நேரத்துக்கு 12, 13 வரும்.
12, 13 பால் வரும்.
25 லிட்டர் தாண்டி வரும்.
ஆஹா. இப்போ ரேட் எவ்வளோ சொல்லியிருக்கீங்கண்ணா இது?
இது 1 ரூபா சொல்லிங்கிறப்பா.
1 ரூபா சொல்லியிருக்கீங்க. எப்படி நம்ம குறையாம 20 வந்துருமா? குறையாம 20 வந்துடும்.
25 தாண்டி தான் வரும்.
25 தாண்டி தான் வரும். சரி, சரி. அதான் பெரிய பெரிய மாடுங்க. எல்லாம் ரெண்டாவது ஈத்து, மூணாவது ஈத்து அந்த ரேஞ்சில் இருக்குங்க. எல்லாம் வந்து இப்போ 20 நாள். ஸோ அந்த ரேஞ்சில் வந்து கன்று போடுற ரேஞ்சில் இருக்குங்க. ஸோ எல்லாம் வந்து 1 ரூபா பக்கம் வருன்றாங்க. குறையாம வந்து 25 லிட்டர் பால் வருன்றாங்க. எல்லாம் பெரிய பெரிய மாடு. நான் 1 ரூபா பக்கம் விலை சொல்கிறாங்க. ஏதோ பேசுனவங்களுக்கு வந்து 80, 85 அந்த ரேஞ்சில் முடியலாம். இதெல்லாம் வந்து மாடு கன்று நினைக்கிறேன். நான் அதுவும் வியாபாரம் பேசிட்டு இருக்காங்க அங்கே உள்ள. உள்ள வந்து வியாபாரம் நடந்துட்டு இருக்கு.
35,000 ఇచ్చిపో. 35,000. నేను అదే కదా చెప్తాను.
செக் பண்ணிட்டு இருக்காங்க. வாங்க. மாடு கன்று, கன்று அங்கே உள்ள இருக்காங்க. என்ன பல்லு?
கடை வந்துக்குது.
கடை வந்து. ஸோ கடை வந்துட்டு இருக்கு. அதான் பார்த்துட்டே இருக்காங்க. நல்லா இருக்கு மாடு. எவ்வளோ சொல்லிக்கிறீங்க?
அதா?
82. 82. 82 சொல்லியிருக்காங்க மாடு கன்று. இன்னும் வியாபாரம் முடியல, வியாபாரம் நடந்துட்டு இருக்கு.
ஓ, மஞ்சுநாத் ரெட்டியா?
சொல்கிறாங்கன்னா விலை அது கிடையாது. நம்ம வந்து பேசி அதில் நம்ம கம்மி பண்ணி வாங்கணும். அவ்வளோ விலை சொல்லிட்டாங்கன்னா அதே விலை கிடையாது. மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து பேசணும்னா ஏதோ கம்மி பண்ணி கொடுப்பாங்க. அப்படியே வந்து பார்ப்போம். இந்த சைடு வந்து நிறைய வந்து சினை மாடுங்க எல்லாமே இருக்குங்க. ஸோ அப்படியே இப்படி போகுது. என்ன விலை சொல்கிறாங்க இந்த சைடெல்லாம் பார்ப்போம். இல்லை, இங்கே வந்து ஒரு அருமையான மாடு இருக்குது பாருங்க. தலை சைத்து போல் நல்லா இருக்கு இந்த மாடு. நல்லா பல்லு வச்சிருக்கு. இந்த என்ன பல்லுனா ரெண்டு பல்லு. ஸோ தலை செய்யத்து ரெண்டு பல்லு தான். நல்லா இருக்கு. எத்தனை மாதம் ஆகுது? எத்தனை மாதம் ஆகும் இப்போ? இன்னொரு மாதம் ஆகுமா? எவ்வளோ விலை சொல்லியிருக்கீங்க? 75. தலை செய்யத்து. ஸோ தலை செய்யத்து தான். 75 சொல்லியிருக்காங்க. ரெண்டு பல்லு. ஒரு மீடியமாக இருக்கு மாடு. சின்ன மாடும் கிடையாது, பெரிய மாடும் கிடையாது. ஓரளவுக்கு மீடியமாக நல்லா இருக்கு. இன்னொரு மாதம் ஆகுன்றாங்க கண்ணை போட. 75 சொல்லியிருக்காங்க. ஏதோ பேசினா கம்மி பண்ணி கொடுப்பாங்க. இதுங்கெல்லாம் வந்து சனா மாடு. என்ன பல்லு அப்படியே கேட்டு பார்ப்போம். வணக்கம். அப்படியே வந்து கேட்டு பார்ப்போம் என்ன இதுன்ட்டு. என்ன பல்லுனா? நாலு பல்லு. தலசமா இல்லை தலசைத்தா? ஃபர்ஸ்ட் ஈத்து. ஃபர்ஸ்ட் ஈத்து தான். நாலு பல்லு எல்லாம் மடி வச்சுட்டு இருக்கு. எவ்வளோ விலை சொல்கிறேன்? எவ்வளோ சொல்லியிருக்கீங்கண்ணா ரேட்டு? விலை எவ்வளோ சொல்லியிருக்கீங்க? 72. நல்லா இப்போ கண்ணு போகிற நாளா இல்லை கண்ணு போடுற நாளா?
இன்னும் 10 நாள் டைம்.
இன்னும் 10 நாள் டைம் இருக்கு. இன்னொரு 10 நாள் டைம் இருக்கு. தலை சைத்து நாலு பல்லு வச்சிருக்கு. இன்னும் ரொம்ப டீட்டெயிலாக வந்து கேட்க முடியாது இங்கே வந்து, ஏன்னா நிறைய பேர் தமிழ் தெரியாது. ஸோ நாமளே கொஞ்சம் பார்த்து பார்த்து பேசுகிற மாதிரி இருக்குது. ஸோ அதான் ரீசனு. அப்படியே இந்த சைடு பார்த்துட்டு இது ரெண்டு வீடியோஸாக இருக்கும் நினைக்கிறேன். மிஸ் பண்ணாமல் பாருங்கள். நல்ல சந்தை தான். நீங்கள் வந்து வர்ற மாதிரி இருந்தால் தாராளமாக வந்து பாருங்கள். நீங்கள் வந்து இது கிருஷ்ணகிரிக்கு இந்த பக்கம் திருப்பத்தூர், வேலூர் இந்த சைடு இருக்கிறீங்கன்னா தாராளமாக இந்த சந்தைக்கு வந்துருங்க. அதுவே நீங்கள் வந்து தருமபுரி, சேலம் அந்த சைடு இருக்கிறீங்கன்னா நீங்கள் வந்து காரிமங்கலம் அந்த சைடு நீங்கள் வந்து அந்த மாதிரி சந்தையை வந்து ட்ரை பண்ணலாம். நீங்கள் கிருஷ்ணகிரி இந்த பக்கம் திருப்பத்தூர், வேலூர் இந்த சைடு இருந்தீங்கன்னா தாராளமாக இந்த சந்தைக்கு வந்துருங்க.
இல்லை சென மாடுங்க இந்த சைடு. அப்படியே வந்து இதெல்லாம் கொஞ்சம் வயசான மாடு தான். இதெல்லாம் பாலா சனையா கேட்டு பார்ப்போம். நான் சூளா பாலனா சென மாடா? சென மாடு தான். எல்லாம் மடி வச்சுட்டு இருக்கு. எவ்வளோ சொல்கிறாங்க அப்படியே கேட்டு பார்ப்போம். எவ்வளோ சொல்லியிருக்கீங்கண்ணா இது? இது எவ்வளோ ரேட்டு? 55. கடை சேர்ந்துடுச்சு. கடை சேர்ந்துருக்கு. 55,000. எல்லாம் மடி வச்சுட்டு இருக்கு. ஸோ அவ்வளோதான். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஹெச்எப் மாடு, நல்லா பெரிய மாடாவே நீங்கள் வந்து ஒரு 70-80க்கு வந்து எடுக்கலாம் தாராளமாக. வேலை ஓரளவுக்கு போயிட்டு தான் இருக்குது, ஓரளவுக்கு மீடியமாக தான். ஒரு 70,000 80,000 நீங்கள் வந்து நல்ல மாடாக பெரிய மாடாக எடுத்துகிட்டு போகலாம்.